நண்பர்களே, நாம் வாழும் இந்த உலகத்தில் நம்முடைய மனமே மிகவும் சக்தி வாய்ந்த கருவியாகும். ஆனால் நாம் அதை எப்படி கையாளுகிறோம் என்பதை பொறுத்தே நம் வாழ்வின் தரமும் அமைகிறது. இந்த மூன்று கதைகளும் உங்கள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தி நிம்மதி மற்றும் வளமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கின்றன. மனதை சுத்தம் செய்வது, நேர்மறையான எண்ணங்களை விதைப்பது, காலத்தின் அருமை உணர்ந்து செயல்படுவது, இந்த மூன்று அடிப்படை கொள்கைகளை இந்த படிப்பினைகள் மூலம் நாம் ஆழமாக புரிந்து கொள்ளப் போகிறோம். மாஸ்டர் ஜாக்கியின் ஞானம், விதைக்கப்பட்ட எண்ணங்களின் விளைவு மற்றும் மூன்று பிச்சைக்காரர்களின் வாழ்க்கையின் மூலம் நேரத்தின் மகத்துவம் என ஒவ்வொரு கதையும் ஒரு சிந்தனையை தூண்டி உங்களை ஒரு கட்டத்துக்கு அழைத்து செல்லும். வாங்க, இந்த கதைக்குள் பயணித்து நம் வாழ்வை மேம்படுத்தும் ரகசியங்களை அறிவோம்.
Welcome to தினம் ஒரு துளி. மலைகளால் சூழப்பட்ட ஒரு அமைதியான கிராமத்தில் மாஸ்டர் ஜாக்கி என்ற ஒரு துறவி வாழ்ந்தார். அவருடைய அறிவுரைகள் பலரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை என்பதால் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் அவரை சந்திக்க வந்தார்கள். ஒரு நாள் கே என்ற இளைஞன் மாஸ்டர் சந்திக்க வந்தார். அவர் மிகவும் பதட்டமாகவும் மன அழுத்தத்தோடும் இருந்தார். மாஸ்டர் என்று அவர் கூறினார், என் மனது மிகுந்த குழப்பமாகவும் பதற்றமாகவும் இருக்கிறது. என் மனதில் ஒரு புயல் உள்புறமாக உள்ளதைப் போல் தெரிகிறது. நான் எதை எதையோ முயற்சி செய்தாலும் என்னால் அமைதியை அடைய முடியவில்லை. தயவு செய்து எனக்கு உதவுங்கள். மாஸ்டர் ஜாக்கி மெதுவாக சிரித்துவிட்டு கேட்டார், நீ தினமும் உன் வீட்டை சுத்தம் செய்வாய் இல்லையா? கே குழப்பத்துடன் பார்த்தான். நிச்சயம் மாஸ்டர், ஒரு சுத்தமான வீடுதான் எனக்கு நிம்மதியை தரும். நீ ஒரு வாரத்துக்கு வீட்டை சுத்தம் செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் என்று மாஸ்டர் கேட்டார். அது தூசியும் குப்பையுமாக மாறும் என்று வேதளித்தார். துறவி தலை அசைத்து, உன் மனதும் உன் வீட்டைப் போலவேதான் கே. தினமும் அது கவலைகள், பயம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களின் போன்ற தூசிகளை சேர்க்கிறது. அதை தினமும் சுத்தம் செய்யாவிட்டால் அது குழப்பமடைந்து வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாததாக மாறிவிடும் என்றார். ஆனால் மாஸ்டர், மனதை எப்படி சுத்தம் செய்வது? கே ஆர்வத்துடன் கேட்டான். மாஸ்டர் ஜாக்கி அவரை அருகில் இருந்த ஒரு குளக்கரைக்கு அழைத்துச் சென்றார். நீர் தெளிவாகவும் அமைதியாகவும் இருந்தது. துறவி ஒரு பிடி மண்ணை எடுத்து நீரில் போட்டார். நீர் உடனே மங்கலானது. இப்போது நீரை பாருங்கள் என்று மாஸ்டர் ஜாக்கி கூறினார். கவலைகளும் எதிர்மறை எண்ணங்களும் உள்ள உன் மனதுதான் இது. கே கவனமாக பார்த்தான். மண் மெதுவாக கீழே அடித்தளத்துக்கு சென்றது. நீர் மீண்டும் தெளிவாக மாறியது. மாஸ்டர் ஜாக்கி தொடர்ந்து, நீ மண்ணை சேர்க்காமல் அதை அமைதியாக இருக்க விடுவாய் என்றால் நீர் தெளிவாக மாறும். அதே போல உன் எண்ணங்களை அமைதியாக இருக்க விடு. மேலும் புதியதை சேர்க்காமல் இருந்தால் உன் மனம் அமைதியாக மாறும். மாஸ்டர் ஜாக்கி கேக் ஒரு எளிய தினசரி பயிற்சி ஒன்றை கற்றுக் கொடுத்தார். 3 மனதை சுத்தமாக்கும் எளிய வழிகளை. 1. ஒவ்வொரு காலையிலும் 10 நிமிடங்கள் அமைதியாக உன் சுவாசத்தில் கவனம் செலுத்து. இது மனக்குழப்பத்தை தீர்க்க உதவும். 2.
உறங்குவதற்கு முன் உன் கவலைகளை எழுதிவிட்டு உன் வாழ்வில் நல்லதாக நடந்தது என்று நினைத்துக்கொள். இது உன் மனதில் உள்ள கவலைகளை மறக்க உதவும். 3. உன் கவனத்தை நெகட்டிவ் விஷயங்களுக்கு பதிலாக பாசிட்டிவ் விஷயங்களில் அதிகமாக செலுத்து என்று அறிவுரை கூறினார். இந்த சிறிய செயல்கள் தூசியை துடைப்பது போல அவரது மனதை செய்ய உதவியது. ஒரு சில வாரங்களில் கே ஒரு வித்தியாசத்தை கவனிக்கத் தொடங்கினார். அவரது மனம் இலகுவாகவும் மனம் சந்தோஷமானதாகவும் இருந்தது. மனதை தூய்மைப்படுத்துவது என்பது ஒரு முறை செய்யும் வேலை அல்ல, அன்றாட பழக்கம் என்பதை உணர்ந்தான். இந்த மனதை சுத்தம் செய்வதற்கான பயிற்சி ஒரு துறவியின் அறிவுரையாக மட்டுமல்ல. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பற்றி நினைத்துப் பாருங்கள். One of the greatest mind in history. Einstein புத்திசாலித்தனமான காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்ஸ்க்கு தீர்வுகளை கண்டுபிடிப்பதில் சிறந்து விளங்கியவர். ஆனால் அவர் எப்போதும் புத்தகம் மற்றும் கால்குலேஷன்களில் மூழ்கி இருக்கவில்லை. அவர் தனது மைண்டை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்ள அவர் அடிக்கடி இயற்கையோடு நீண்ட நடைபயிற்சி செய்வாராம். அல்லது அவருக்கு மிகவும் பிடித்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டான வயலினை வாசிப்பாராம். இந்த ஆக்டிவிட்டீஸ் அவருக்கு தேவையில்லாத எண்ணங்களில் இருந்து விலகி இருக்கவும் வெற்றிகரமாக செயல்படவும் உதவியது. கிரியேட்டிவிட்டி மற்றும் கிளாரிட்டியான சிந்தனைகள் கிடைக்க மைண்டுக்கு சிறிது ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று நம்பிக்கை வைத்திருந்தார். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு அமைதியான மனதே பெரிய சாதனைகளை படைக்க உதவும். உங்கள் மனம் உங்களின் முக்கியமான சொத்து. உங்கள் உடம்பை பராமரிக்க நேரத்தை செலவிடுவது போலவே உங்கள் மனதிற்கும் தினசரி கவனம் தேவை. ஒரு சுத்தமான மனதே ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு அடித்தளம். ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதை சுத்தம் செய்ய சிறிது நேரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். மனதை சுத்தம் செய்ய தினமும் சிறிது நேரத்தை ஒதுக்குபவரா நீங்கள்? ஆம் எனில் கமெண்ட் பாக்ஸில் உங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் இன்றே இந்த டிப்ஸ் ஒன்றை முயற்சி செய்து பாருங்கள். பிறகு அது உங்களுக்கு எப்படி வேலை செய்தது என்பதை தெரியப்படுத்துங்கள். கதை 2.
ஒரு கிராமத்தில் ராஜேஷ் என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான். ராஜேஷ் எப்பொழுதும் என் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறது, எதை செய்ய முயன்றாலும் நான் தோல்வியே அடைகிறேன், எல்லாம் எனக்கு எதிராகவே நடக்குது என்று புலம்பிக் கொண்டே இருப்பான். அவனின் நண்பன் குமரன் மிகவும் நேர்மையாக வாழ்பவன். அவன் எப்போதும் ராஜேஷை ஊக்கப்படுத்துவான். நீ உன் சிந்தனையை கட்டுப்படுத்த வேண்டும், உன் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்தால் உன் வாழ்க்கை மாற்றம் காணும் என்று சொல்வான். ஆனால் ராஜேஷ் கேட்டுக்கொள்ளாமல், என்ன சிந்தனை, என்ன வாழ்க்கை, எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று சொல்வான். ஒரு நாள் குமரன் ராஜேஷிடம் சொன்னான், நீ எப்போதும் உன் வாழ்க்கையை குறித்து புலம்புகிறாய். உன் மனதை மாற்ற ஒரு சோதனை செய்யலாம். நீ இதை பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் வித்தியாசம் வருவதை பார்ப்பாய் ராஜேஷ். ராஜேஷ் சலிப்புடன், நீ சொல்லு, நான் பார்க்கிறேன் என்றான். குமரன் ஒரு தட்டில் 3 விதை மூட்டைகளை வைத்து வந்தான். முதல் மூட்டையில் கோதுமை விதைகள் இருந்தன. இரண்டாவது மூட்டையில் முளைக்காத பழைய விதைகள் இருந்தன. மூன்றாவது மூட்டையில் கரைப்பட்ட விதைகள் இருந்தன. இந்த 3 விதைகளை உன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள 3 பகுதிகளில் விதை, நீயே அதை வளர்த்து பார்த்து முடிவை சொல்லு என்றான். ராஜேஷ் ஏற்கனவே நம்பிக்கை இல்லாவிட்டாலும் தனது நண்பனின் ஆசையை மதித்து விதைகளை விதைத்தான்.
கோதுமை விதைகள் விரைவாக முளைத்தன. அவை அழகான தழைத்தன. தங்க நிறத்தில் கோதுமைகள் விளைந்தன. பழைய விதைகள் பயனின்றி நிலத்தை கெடுத்துவிட்டன. கரைப்பட்ட விதைகள் மற்ற பசுமையான பகுதிகளுக்கு பரவி நிலத்தை அழிக்கத் தொடங்கின. ஒரு மாதத்திற்கு பிறகு குமரன் ராஜேஷை பார்த்து கேட்டான், உன் நிலத்தில் என்ன நிகழ்கிறது? ராஜேஷ் கோதுமை பகுதியை காட்டி, இதோ இந்த இடத்தில் நான் நல்ல மகசூலை பெற்றேன். பழைய விதைகளை காட்டி, இந்த இடத்தில் என்ன செய்தாலும் பயனில்லை. கரைப்பட்ட விதைகளை காட்டி, இங்கே விதைகள் முளைத்து மற்ற இடத்தையும் கெடுக்கத் தொடங்கின. நான் அவற்றை அகற்றிய பிறகே நிலம் சுத்தமானது என்றான். குமரன் சிரித்தபடி, உனது மனமும் இதே போலதான். நீ நல்ல விதைகளை விதைத்தால் அது உன் வாழ்க்கையை வளமாக மாற்றும். பழைய எண்ணங்களை பிடித்து வைத்திருந்தால் அது பயனற்றதாக இருக்கும். ஆனால் எதிர்மறை சிந்தனைகள் உன் மனதையே ஆக்கிரமித்து உன்னை அழித்துவிடும். நீ எதை வளர்த்து பார்க்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையாக இருக்கும். ராஜேஷுக்கு இப்போது உண்மை புரிந்தது. அவன் தோல்விக்கு காரணம் அவனுடைய எதிர்மறை சிந்தனை என்று தெரிந்தது. அந்த நாளிலிருந்து ராஜேஷ் தினமும் தன் சிந்தனைகளை மாற்றத் தொடங்கினான். சில மாதங்களில் ராஜேஷின் வாழ்க்கை முழுமையாக மாறியது. அவனின் தோல்வி வெற்றியாக மாறியது. அவன் மனதில் இருந்த சோம்பலான எண்ணங்கள் தெளிந்தன. மகிழ்ச்சியான வாழ்க்கை அவனுக்கு கிடைத்தது. இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, உங்கள் மனம் ஒரு கண்ணாடி போன்றது. நீங்கள் அதில் எதை விதைக்கிறீர்களோ அதே உங்கள் வாழ்க்கையாகிறது. நேர்மறை சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். எதிர்மறை சிந்தனைகள் அதை அழிக்கலாம். உங்கள் எண்ணங்களை உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியுள்ளவர்களையும் மாற்றும் சக்தி உண்டு. எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை.
ஒரு கிராமத்துல பணக்கார அப்பா ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்து போனதுனால அவரோட 10 வயசு பையனோடு அவர் அந்த கிராமத்திலேயே வசித்து வந்தாரு. அந்த கிராமத்துல இருந்தவங்க எல்லாருமே அவர் இன்னொரு திருமணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. தன்னுடைய மகனுக்காக இன்னொரு திருமணம் செஞ்சுக்காமலே வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த பணக்கார அப்பா தன்னோட பையன் ராஜுவை படிக்க வைக்கிறதுல ஆர்வம் காட்டினவரு அவன் படிக்கவும் வச்சாரு. ஆனால் ராஜுக்கு படிப்புல கொஞ்சம் கூட நாட்டமில்லை. அப்படியே கொஞ்சம் நாட்களும் போச்சு. ராஜுவுக்கும் 22 வயசு ஆகுது. படிச்சு முடிச்சு ராஜி வேற வேலைக்கு போன பாடு இல்லை. எந்த தொழிலையும் பார்த்த பாடு இல்ல. சும்மாவே நேரத்தை போக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான். அம்மா இல்லாத பையன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பணக்கார அப்பா உணர ஆரம்பிச்சாரு. ராஜுகிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவன் எந்த வேலை வெட்டிக்கும் போகாம நாட்களையும் நேரத்தையும் வீணாகவே வெட்டியா கழிக்க ஆரம்பிச்சான். அந்த பணக்கார அப்பாக்கு வயசாகிறதுனால உடம்புக்கு முடியாம அப்பப்போ நோய்வாய்ப்பட்டு படுத்துருவாரு. அப்படி இருக்க நேரத்துல அவருக்கு தன்னோட பையனை பத்தி ரொம்பவே கவலை வந்தது. நம்மளும் போனதுக்கு அப்புறம் நம்ம பையன் யார் தான் பார்த்துக்குவா அப்படிங்கிற கவலை அவரை இன்னுமே பலவீனப்படுத்துச்சு. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் அந்த பணக்கார அப்பா தன் பையன் ராஜுவை கூட்டிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போனாரு. அந்த கோவிலோட நுழைவு வாயிலுக்கு அருகில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கு கீழே 3 பிச்சைக்காரங்க உட்கார்ந்துட்டு பார்த்தாரு. ராஜு கிட்ட சொல்லி தன்னோட வண்டியில ஒரு பணப்பை இருக்கும், அந்த பைய எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாரு. ராஜுவும் ஏன் எதுக்குன்னு கேட்காம அந்த பணப்பையை எடுத்துட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்தான். அந்த பணக்கார அப்பா அந்த பணப்பையிலிருந்து ஒரு கை நிறைய பணம் எடுத்து ராஜு கையிலே கொடுத்து அங்கிருந்து ஒரு பிச்சைக்காரர் கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாரு. ராஜுக்கும் ஒண்ணுமே புரியல. அப்பா என்ன பணத்தை தூக்கி இஷ்டத்துக்கு கொடுக்க சொல்றாரு, பணம் என்ன மரத்துலயா காய்க்குது அப்படின்னு யோசிச்சபடியே அவங்க அப்பா சொன்ன மாதிரியே அந்த பணத்தை கையில வாங்கி முதல்ல உட்கார்ந்துட்டு இருக்க பிச்சைக்காரன் கையில கொடுத்தான். திரும்பவும் ராஜுவோட அப்பா அந்த பணப்பையக்குள்ள கையை விட்டு ஒரு கை நிறைய பணத்தை எடுத்து ரெண்டாவதா உட்கார்ந்துட்டு இருக்க அந்த பிச்சைக்காரர்கிட்ட பணத்தை கொடுக்க சொல்லி கொடுத்தாரு. ராஜுவும் அதே குழப்பத்தோட அந்த பணத்தை கொடுத்தான். மறுபடியும் அந்த பணக்கார அப்பா அந்த பணப்பைக்குள்ள கையை விட்டு இன்னொரு கை ஃபுல்லா பணத்தை எடுத்து மூணாவதாக உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரன் கையில கொடுக்க சொல்லி ராஜு கிட்ட கொடுத்தாரு. ராஜுவும் அவங்க அப்பாவை மேல கீழே பார்த்துட்டு அந்த பணத்தை ஒண்ணுமே சொல்லாம அந்த பிச்சைக்காரர் கையில கொடுத்துட்டா. பணக்கார அப்பாவும் நம்ம வந்த வேலை முடிஞ்சது, நம்ம வீட்டுக்கே போலாம்னு சொல்லி ராஜுவையும் கையோட கூட்டிட்டு தன்னோட வண்டியில ஏறி வீட்டுக்கு போயிட்டாரு. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. அப்படியே மாதங்களும் கடந்து அப்படியே ஒரு வருடமும் ஆகிவிட்டது. அந்த பணக்கார தந்தை தன் பையன் ராஜுவையும் கூப்பிட்டு அதே கோவிலுக்கு மீண்டும் போனாரு. அந்த கோவில் நுழைவு வாயிலில் அருகில் இருந்த ஆலமரம் அப்படியே இருந்தது. அதற்கு கீழே உட்கார்ந்திருந்த 3 பிச்சைக்காரங்கள்ல ஒருத்தர் மட்டும்தான் அந்த இடத்துல பிச்சை எடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ராஜுவோட அப்பாவும் ராஜுவையும் கூப்பிட்டு அந்த பிச்சைக்காரன் பக்கத்துல போனாரு. அந்த பிச்சைக்காரனை பார்த்து ராஜுவோட அப்பா, ஐயா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்டாரு. அந்த பிச்சைக்காரரும், சாமி உங்களை ஞாபகம் இல்லாம இருக்குமா? நீங்க போன வருஷம் கொடுத்த பணத்தை வச்சுதான் 3 மாசமா உட்கார்ந்து சாப்பிட்டேன், பிச்சையெல்லாம் எடுக்கவே இல்லை. இப்போ மறுபடியும் பணம் தீர்ந்து போயிடுச்சு சாமி, அதனாலதான் மறுபடியும் நான் பிச்சை எடுக்கிற தொழிலுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த பிச்சைக்காரன் உடனே அந்த பணக்கார அப்பா, சரி உங்க கூடவே இன்னும் 2 பிச்சைக்காரர் இருந்தாங்களே, அவங்க எங்க அப்படின்னு கேட்க அந்த பிச்சைக்காரர், அந்த எதிர்பக்கம் ஒரு பழக்கடை இருக்கு பாருங்க, அங்க போய் கேளுங்க அப்படின்னு சொல்ல அந்த பணக்கார அப்பாவும் பழக்கடைக்குள்ள நுழைகிறார். அந்த பணக்கார அப்பாவை பார்த்ததுமே அந்த பழக்கடைக்காரர் சாமி அப்படின்னு சொல்லி அவரு காலில் வந்து விழுந்தாரு. அந்த பணக்கார அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா நீங்க எதுக்கு என்னோட காலில் வந்து விழுறீங்க அப்படின்னு அந்த பணக்கார அப்பா அவரை பார்த்து கேட்டாரு. உடனே அந்த பழக்கடைக்காரர் சொன்னாரு, ஐயா என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? போன வருஷம் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து நான் பிச்சை எடுத்துட்டு இருந்தேன். நீங்களும் உங்க பையனும் வந்து கை நிறைய பணத்தை என்கிட்ட கொடுத்தீங்க இல்லையா? அந்த பணத்துல தான் இந்த பழக்கடையை நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் வசதி வாய்ப்போடு நல்லா இருக்கு. அதுக்கு காரணமே நீங்க தான்யா. உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னான். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராஜு அவங்க அப்பாவை வேடிக்கை வேடிக்கை பார்த்தான். உடனே அந்த பணக்கார அப்பா அந்த பழக்கடைக்காரரை பார்த்து கேட்டாரு, உங்க கூட இன்னும் 2 பேருக்கு நான் பணம் கொடுத்தேன் இல்லையா, அவங்க 2 பேரும் எங்க அப்படின்னு கேட்க அந்த பழக்கடைக்காரர் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிற இவர் ஒருத்தர் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இன்னொருத்தவங்க எங்க அப்படின்னு அந்த பணக்காரர் அப்பா கேட்க, இன்னொருத்தரா நீங்க நேரா போனீங்கன்னா அங்க ஒரு தரிசன நிலை இருக்கும், அங்குதான் நீங்க பணம் கொடுத்த இன்னொரு பிச்சைக்காரர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பழக்கடைக்காரர் சொன்னாரு. இதை கேட்ட பணக்கார அப்பா, ஏன் அங்க என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த பழக்கடைக்காரர், அதை ஏன் கேட்கிறீங்க ஐயா, நீங்க கொடுத்த பணத்தை வச்சு அவர் சூதாட்டம் விளையாடி விளையாடி அதுலயே அவர் மூழ்கி போயிட்டாரு. பகலெல்லாம் அங்க உட்கார்ந்து சூதாட்டம் விளையாடுவாரு. அதுக்கப்புறமா மாலை நேரத்துல இந்த மரத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்து பிச்சை எடுப்பாரு. இதே தான் நாள் முழுக்க அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அந்த பழக்கடைக்காரர் சொன்னாரு. உடனே அந்த பணக்கார அப்பா தன் பையன் ராஜுவையும் கூப்பிட்டு அவங்களோட வீட்டுக்கே வந்துட்டாங்க. அந்த பணக்கார அப்பா ராஜு கிட்ட, பாத்தியா ராஜு, போன வருஷம் 3 பிச்சைக்காரர்களுக்கும் நான் பணம் கொடுத்தேன். அதுவும் உன் கையாலேயே கொடுக்க வச்சேன். அந்த 3 பேரோட நிலைமையும் நீ இன்னைக்கு பார்த்துட்டு வந்திருக்க. முதல்ல பணம் கொடுத்து அந்த பிச்சைக்காரன் நேரத்தையும் பணத்தையும் எப்படி உபயோகமா பயன்படுத்த தெரியாம அவன் இருந்த அதே நிலையிலேயே இப்பவும் இருக்கான். இரண்டாவது, பணம் கொடுத்த அந்த பிச்சைக்காரன் நேரத்தையும் பணத்தையும் தப்பான வழியில செலவழிச்சு அவன் இருந்த நிலைமையை விட இன்னுமே மோசமான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கான். மூணாவதா, நீ பணம் கொடுத்த அந்த பிச்சைக்காரர் நேரத்தையும் பணத்தையும் பொன்னா மதிச்சு உழைப்பை மட்டுமே நம்பி சொந்தமா ஒரு கடை வச்சு அவனோட நிலைமையிலிருந்து இப்போ நல்ல மேன்மையிலும் உயர்ந்து இந்த 3 பேரோட வாழ்க்கையா பார்த்ததிலிருந்து நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த காலத்துல பணமும் நேரமும் நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத அவங்க 3 பேர் பார்த்து நீ நல்லாவே கத்துட்டு இருந்திருப்ப. பணம் இன்னைக்கு இல்ல, நாளைக்கு சம்பாதிக்கலாம். ஆனா நம்ம வெட்டியா செலவழிக்கிற நேரம் அப்படிங்கிறது திரும்ப நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. காலம் பொன் போன்றதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போன வருஷம் உன்னையும் கூட்டிட்டு போய் 3 பிச்சைக்காரங்களுக்கும் நான் உன் கையால பணம் கொடுக்க சொன்னேன். இப்ப உன்னோட புண்ணியத்தால ஒருத்தர் நல்ல நிலைமையில இருக்காரு. அதனால நல்லா யோசிச்சு முடிவு செய். உன்னோட நேரத்தை ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்து. இன்னைக்கு போனா நாளைக்கு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எந்த விஷயத்தையுமே நாளைக்கு நாளைக்கு தள்ளி போடாத நன்றை செய், அதை இன்றே செய் அப்படிங்கிறதையும் மறக்காத. உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை என்னதான் உதாசீனப்படுத்தினாலும் அதையெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு உன்னோட உழைப்பை மட்டுமே நம்பி உன்னோட வாழ்க்கையில பல சாதனைகள் செய். அதுதான் உனக்கு கிடைச்ச நிரந்தரமான வெற்றி அப்படின்னு நேரத்தோட அருமையை தன்னோட பையனுக்கு புரிய வச்ச அந்த பணக்கார அப்பா.
இந்த 3 கதைகளின் மூலம் நாம் பெற்ற படிப்பினையை நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் போதுதான் உண்மையான மாற்றம் நிகழ்கிறது. உங்கள் மனம் ஒரு வீடு போல, அதை கவலைகளாலும் எதிர்மறை எண்ணங்களாலும் அழுக்குப்படுத்தாமல் தினசரி சுத்தம் செய்வது அவசியம். உங்கள் எண்ணங்களே விதைகள். அதில் நீங்கள் என்ன விதைக்கிறீர்களோ, அதில் எதை விதைக்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையில் என்னும் பயிராக வளரும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இன்று சும்மா கடத்தும் ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை வீணாக்காமல் இலக்குகள் நோக்கி உழைக்கத் தொடர்ந்தால் உங்கள் உடம்பை பராமரிப்பது போலவே மனதையும் பராமரிக்க நேரம் ஒதுக்குங்கள். இலக்குகளை நோக்கி உழைக்கத் தொடங்குங்கள். உங்கள் உடலை பராமரிப்பது போலவே மனதையும் பராமரிக்க நேரம் ஒதுக்குங்கள். நாளைய வெற்றி இன்றே எடுக்கப்படும் நேர்மறை முடிவுகள்தான் உள்ளது. எனவே கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் நிகழ்காலத்தில் உங்களின் உழைப்பால் வெற்றிகரமான எதிர்காலமாக மாற்றுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை.
மாதிரிதான் நேரத்தை வீணா வெட்டியா செலவழிச்சிட்டு இருக்கோம். அடுத்தவங்க பத்தி குறை பேசுறதுலயும், அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறதுலயும், அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுலயும் நம்ம நேரத்தை ஒதுக்காம நம்ம வாழ்க்கையை நம்மளோட சொந்த உழைப்பால வாழ்றதுக்கு பார்த்தா எல்லாருக்குமே அவங்களோட லைஃப் ரொம்பவே அழகானதா மாறிடும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க தொடங்க போற எல்லா விஷயங்களும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற நல்ல நல்ல கதைகளை தொடர்ந்து பார்த்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் வேறு எந்த மாதிரியான கதைகளை பார்க்க விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள்.